ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். பாஜக வெற்றி பெற போகிற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு ஆரஞ்ச் டிவி ஒரு பிரம்மாண்ட கருத்து கணிப்பை எடுத்திருக்காங்க. முக்கியமாக ஆரஞ்ச் டிவி இதுக்கு முன்னாடி பல கருத்து கணிப்புகள் வந்து திமுக கூட்டணிகள் யார் யார், திமுக வந்து எந்தெந்த தொகுதிகளில் வெற்றி பெறும், அவங்களுக்கு மெஜாரிட்டியான வாக்குகள் எங்கு இருக்கு அப்படின்னு, சிறுபான்மையினர் மக்கள் எங்கு அதிகமாக வசிக்கிறாங்க, அங்கே திமுக வெற்றி பெறுமா இல்லை அதிமுக வெற்றி பெறுமா, பாஜக முக்கியமாக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கிற கருத்து கணிப்பை வந்து நம்ம ஆரஞ்ச் டிவி வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த கருத்து கணிப்பு பார்த்தீங்கன்னா எட்டு தொகுதி வெளியிட்டிருக்காங்க. இந்த எட்டு தொகுதியில கண்டிப்பாக ஆறு தொகுதி வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட கருத்து கணிப்பை வந்து ஆரஞ்ச் டிவி வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தொகுதியில வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றியை பாஜக பெறும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த கன்னியாகுமரியில இப்ப வந்து எம்பியா இருக்கிறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வசந்தன் கோ அவங்களுடைய பையன் வந்து ஜேம்ஸ் வசந்தன் தான் இப்போ வந்து அங்க எம்பியா இருக்காரு. தொடர்ந்து அந்த தொகுதியில வந்து அவர் எந்த ஒரு நல்லது கெட்டது எந்த ஒரு நல்லதுமே அவர் வந்து பண்ணதில்ல. அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மைனஸ் தான் அவருக்கு வந்து அந்த மக்களிடையே இருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த தொகுதியில கண்டிப்பாக பாஜக மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறும். அதே மாதிரி அடுத்தது பாத்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் உள்ள தென்காசி தென்காசி பகுதியில வந்து பாஜக அதிகமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது வந்து மூன்றாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தேனி பகுதியை சொல்றாங்க. தேனி வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாஜக கூட கூட்டணியில இருக்கிற ஓபிஎஸ் அவர்களுடைய கோட்டை அப்படின்னு கூட சொல்லலாம். மிக பிரம்மாண்டமா தன்னுடைய கட்டுப்பாட்டுல தேனி பகுதியை வந்து நம்ம ஓபிஎஸ் அவர்கள் வந்து வச்சிருக்காரு. ஆகையினால இந்த தேனி பகுதியில வந்து ஓபிஎஸ் பிஜேபி கூட்டணியில பாஜக வேட்பாளர்கள் அங்க யார் நின்னாலுமே வெற்றி பெறுவார்கள். கண்டிப்பா ஓபிஎஸ் அவர்கள் நின்னாலும் சரி, இல்ல அவருடைய பையன் நின்னாலும் சரி, மிக பிரம்மாண்டமான வெற்றியை தேனி பகுதியில பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பகுதி, அதாவது கோவை தெற்கு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா சாரி கோவை தெற்கு மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியும், அதுவும் பாஜகவில் வந்து பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒவ்வொரு நாளும் இணைஞ்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பாக்குறப்ப கோவை தெற்கு மாவட்டமான பொள்ளாச்சி பகுதியில பாராளுமன்ற தொகுதியில அங்க வந்து நின்றாங்கன்னா கண்டிப்பாக அங்க வந்து பாஜக வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்தது கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் சொல்லவே வேண்டாம். கோயம்புத்தூர் வந்து என்றைக்குமே பாஜகவோட கோட்டை தான். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா பாஜகவில் யாரு நின்னாலும் நம்ம வந்து வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் கோய கோயம்புத்தூர்ல இருக்கு. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பல பிரச்சனைகள், அதாவது தீவிரவாத தாக்குதல் அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு அந்த ஊர் மக்களுக்கு சொல்யூஷனா இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜகவினர், பாஜக கட்சி, hindhu முன்னணி இது போன்ற அமைப்புகள் தான். அப்படிங்கிறப்ப கோயம்புத்தூர் தொகுதியில பாஜக நின்னதுன்னா கண்டிப்பா வெற்றி பெறும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஊட்டி. ஊட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஆ ராசா மேல அங்க உள்ள மக்கள் அனைவருமே அதிருப்தியில தான் இருக்காங்க. அப்படின்னு பாக்குறப்ப ஊட்டியில வந்து பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அங்க வந்து இதற்கு உதாரணம் வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையில ஊட்டியில annamalai அவர்கள் சென்ற போது அங்க வந்து திரண்ட ஆயிரக்கணக்கான ஒவ்வொரு தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்களும் ஒவ்வொரு ஊர்லயும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து திரண்டு annamalai அவர்களை வரவேற்றாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளைக்கும் அங்க வந்து பாஜக உறுப்பினர் சேர்க்கை வந்து ஆயிரம் லட்சங்களை கடந்தது அப்படிங்கிற ஒரு டேட்டா பேஸும் வந்திருக்கு. அப்படிங்கிறப்ப ஊட்டியில வந்து பாஜக வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். கிருஷ்ணகிரி தொகுதி வந்து பாத்தீங்கன்னா பாராளுமன்ற தொகுதியில பாஜக வந்து மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வேலூர் தொகுதி. வேலூர்ல வந்து நிற்பதற்கு யார் நிற்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர்ல வந்து திரு ஏ சி சண்முகம் அவர்கள் நிற்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. கூட்டணி கட்சியில அவர் வந்து அந்த சைடில் நிக்கலாம், திருவண்ணாமலை எல்லாம் வேலூர் தொகுதியில தான் வரும். அப்படிங்கிறப்ப வேலூர் தொகுதியில திரு ஏ சி சண்முகம் அவர்கள் நிற்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. நின்னா கண்டிப்பா வெற்றி பெறுவார். ஏன்னா இது அது வந்து அவருடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தொடர்ந்து இந்த எட்டு தொகுதியில கண்டிப்பாக ஆறு தொகுதியை வந்து பாஜக வெற்றி பெறும். சொல்லப்போனால் எட்டு தொகுதியுமே வெற்றி பெறும். அதுல வந்து ஒன்று ரெண்டு மிஸ் ஆனாலும் கண்டிப்பாக ஆறு தொகுதியை பாஜக கைப்பற்றும் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்ட கருத்து கணிப்பை வந்து ஆரஞ்சு டிவி வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாஜக எந்தெந்த தொகுதியில கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கலாம். Thank you friends.